மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு ஒரு அழகான ரீசேல் அப்பார்ட்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த ரீசேல் அப்பார்ட்மெண்ட்டானது கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்துருக்குதுங்க. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோட லிஃப்ட் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றின முழு விவரங்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெயின் கேட்டை கடந்து உள்ளே வந்த உடனே ரைட் சைடில் ஒரு அழகான கோவில் இருக்குங்க, கிருஷ்ணர் கோவில். அவர் கும்பிட்டுட்டு நேராக வீட்டை போய் பார்க்கலாம். Urapakkam சரௌண்டிங்கில் ஜிஎஸ்டி ரூட்டுக்கு பக்கத்தில், அதே சமயத்தில் ரயில்வே ஸ்டேஷனும் பக்கத்தில் இருக்கணும்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த அப்பார்ட்மெண்ட்டு உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனால நல்லா சூப்பராக பராமரிச்சிருக்கிறாங்க. நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்குதுங்க. லிஃப்ட் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. இங்கே இருக்கிற எல்லா வீடுகளுமே செங்கல்லையும் ஆற்று மணலையும் பயன்படுத்தி கட்டப்பட்ட வீடுகள்ங்க. சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் டீ குட் மெயின் டோருங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஸ்பேசிஸான லிவிங் ஹாலுங்க. ரூஃப்லாம் பாருங்கள், நாலு பக்கமும் கார்னிங் பண்ணி அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. வீடு பார்க்குறதுக்கு புத்தம் புதுசாக ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆற்று மணலை கட்டின வீட்டுக்கு எப்போவுமே டிமாண்ட் ஜாஸ்திங்க. நாம் வாங்க போகிறது ரீசேல் அப்பார்ட்மெண்ட் ஆச்சு. இதுக்கு ரெனோவேஷனுக்குன்னு தனியாக ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கணுமே அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லைங்க. வீட்டை நல்ல கண்டிஷனில் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல. அதுக்கு இன்னொரு காரணமும் உண்டு. இந்த ஃப்ளாட்டோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆன்கோயிங்கில் இருக்கும் பொழுதே வீட்டை புக் பண்ணிவிட்டு கஸ்டமைஸாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய விஷயங்கள் மாடிஃபை பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வீட்டை நேரில் விசிட் பண்ணும்போது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீட்டோட பில்டப் ஏரியா அப்படின்னு பார்த்தோம்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. யூடிஎஸ் வந்து நானூற்று முப்பது ஸ்கொயர் ஃபீட் கொடுக்குறாங்க. செவன் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி. லோன்லாம் எதுவுமே கிடையாதுங்க. டாக்குமெண்ட் ஒரிஜினல் கையிலே வச்சுருக்கிறாங்க. லிவிங் ஹால் பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனுங்க. கிச்சன்னா இது வந்து மாடுலர் கிச்சன். லாஃப்ட்டு, ஷெல்ஃப் எல்லாமே ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டுனா உங்களுக்கு முழுக்க முழுக்க உடன் கபோர்டில் தான் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல குவாலிட்டியாக தரமாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், அப்ரூவல்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. நீங்கள் லோன் போட்டு வாங்குறவங்க கூட தாராளமாக வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். கிச்சன் பாருங்கள், எவ்வளோ பெரிய கிச்சன், நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சன் இது. கிச்சன்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முன்னாடி கிச்சன்லேயே பாருங்கள், பூஜைக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க. பூஜா ரூம் இது. வீடு நல்லா உங்களுக்கு வாஸ்துப்படி தான் அமைச்சிருக்கிறாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம கிச்சன்லேருந்து அசஸ் பண்ணக்கூடிய சர்வீஸ் ஏரியாவை பார்க்கலாம். இது வந்து பால்கனி, நல்ல பெரிய சைஸ் பால்கனி. இந்த பால்கனி கூட கஸ்டமைஸாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணதா சொன்னாங்க எனக்கு. ஸோ இங்கேருந்து ஃபுல் வியூ பாருங்கள். வீடு உங்களுக்கு நல்ல காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்குங்க. இந்த கிரில் டோர் கூட நீங்கள் தேவைப்படும் போது க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா சேஃப்டியாகவே பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை புக் பண்ணுறவங்களுக்கு உண்மையிலேயே நிறைய பெனிஃபிட்ஸ் காத்திருக்குறங்க.
பெட்ரூமும் ரெண்டு பெட்ரூமும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உட்டன் ஒர்க்கில் தான் பண்ணியிருக்கிறாங்க. உடனில் பண்ணலாக்கா நீங்கள் ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செலவாகும். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஃப்ரீயாக தான் கிடைக்குது இல்லைங்களா? அடுத்ததாக நம்ம பெட்ரூம்ஸ் பார்க்கலாம். லெஃப்ட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது, ரைட்டில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பெட்ரூம் பார்க்கலாம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம் கூட சொல்லாங்க. நல்ல பெரிய size bedroom, loft, shelf, A C plug point எல்லாமே இருக்குது. அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் இருக்குது. வீட்டிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டு. அதே போல் Urapakkam ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் வரும். நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃப்ளாட்ஸுங்க இது. வீட்டிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல், ஷாப்பிங் மால் எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குங்க. ஓகேங்க, இதுக்கப்புறமா ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமுங்க. இதுவும் வெஸ்டர்னில் தான் கொடுத்துருக்காங்க. இது செகண்ட் பெட்ரூம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது இந்த பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக தாங்க இருக்குது. இந்த வீட்டோட பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் சைட் விசிட் பார்ப்பீங்க இல்லையா, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறோம். ஸோ இது பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது வீடு எல்லாமே. டைல்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. டைல்ஸு பெயிண்டிங்லாம் எதுவுமே குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வாங்கி போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட காஸ்ட்டு வந்து தேர்ட்டி நைன் லேக்ஸ், முப்பத்தி ஒம்பது லட்சம் மட்டுமே. ரீசனபிளான ப்ரைஸு, மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோடு இணைகிறேன். வணக்கம்.